ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளான டேஸ்டான லெமன் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க சீக்கிரமாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒன்றரை பழம் எலுமிச்சை பழம், அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, அப்புறம் வேர்க்கடலை, கடுகு, உளுந்து, எண்ணெய், அப்புறம் ஃபைனலாக மஞ்சத்தூள் கலருக்காக, அப்புறம் ஒயிட் ரைஸ். ஓகேங்களா? இது மட்டும்தான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து தேவையான பொருள். சீக்கிரமாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இந்த டிஷ் வந்து செய்கிறது யாருன்னா நம்ம அம்மா தான். ஓகேங்களா? அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டாங்க. லெமனை வந்து பொறுமையாக புழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய டிஷ் வந்து டென்ஷன் இல்லாமல் செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. எண்ணெய் வந்து சூடான உடனே இந்த தாளிக்கிறதுக்கு பொருள் இருக்கு இல்லைங்களா, கடுகு, மல்லாட்டு பயிறு இதெல்லாம் போட்டு அவங்க கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துப்பாங்க. ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கிட்டாங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் ஒரு மீடியம் சூடாக இருக்கும் போதே இதெல்லாம் போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு உளுந்தும் போட்டுக்கிறாங்க. அடுத்தது வேர்க்கடலை போட்டுக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு ஒரு ஊரில் வந்து சில சில பொருளெல்லாம் எக்ஸ்ட்ரா போடுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Bangalore style வந்து நம்ம செய்கிறோங்க. சிம்பிளாக ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சு டக்குன்னு முடிச்சிடலாம். ஏன்னா கம்மியான பொருள் தான் போடுறாங்க, டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குமான்னு சொல்லி யோசிக்காதீங்க. இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி காட்டுறோமோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்கும். நம்ம நிறைய விஷயம் போட்டால் தான் டேஸ்ட் வரும்னு இல்லைங்க. சிம்பிளான விஷயம் வந்து எது தேவையோ அதை மட்டும் போட்டாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிட்டாங்களா, போட்டு முடிச்சுட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டுறாங்க. பெரட்டி முடிச்சுட்டு எலுமிச்சை பழம் புழிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு இதில் ஊற்றிடுறாங்க. அப்புறமா ஃபைனலாக அதில் கொஞ்சம் தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு வந்து திடீர்னு டிஃபன் கட்டணும், எதுவுமே நம்ம செய்யலை, உடனே நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த டிஷ்ஷை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்குங்க. சொல்ல மறந்துட்டேன், உப்பு போட்டுக்கிட்டாங்க. உப்பு முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சுக்கிட்டாங்க. இது வரைக்குமே ஃப்ளேம் வந்து லோவில் தான் இருந்துச்சு. உப்பு ஆட் பண்ண உடனே ஃப்ளேம் வந்து ஹை பண்ணிட்டாங்க. ஹை பண்ணிவிட்டு இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி இதில் வந்து ஊற்றிருக்கோம் அப்படின்னா முக்கால் கிளாஸ் ஆகுற வரைக்கும் இது வந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து மேலே வந்து எண்ணெய் வந்து திரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிட்டோன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.
பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரைஸ் எடுத்து ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு வீட்டு முறைப்படி செய்யணும் செய்கிற டிஷ்ஷோட வீடியோ வேணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எங்கள் அம்மாவை செய்ய சொல்லி அதை நான் உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடுறேன். உண்மையாகவே சொல்கிறேன், டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். நிறைய பொருளே ஆட் பண்ண மாட்டாங்க எங்கள் அம்மா. ஆனால் அந்த டேஸ்ட்டு எங்கேருந்து தான் வரும்னு தெரியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறமா ஒரு வழியாக ரைஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. Bangalore style lemon rice. ஃபைனலாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. எடுத்து சாப்பிட வேண்டியது தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.